வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 18வது கவிதை. உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் உயிர் வகை மட்டுமன்றி இங்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயில் அளிக்கும் இரவி, மதி, விண்மீன், மேகம், மேலும் இங்கு பல பலவாம் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம். யாவும் இறைவனது தோற்றம். ஒரு பரம்பொருள் தன்னை பல வகையாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. இதுதான் அத்வைதத்தின் சாரம். அதை ஒரு சின்ன குழந்தைக்கும் புரியிற மாதிரி பாரதி சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. எல்லா உயிரும் தெய்வம் தான்ப்பா, தெய்வத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஊர்ந்து செல்லுகின்ற ஜீவராசிகளை பார்க்கிறியா? இது பாருங்க, தரையில ஊர்ந்து போகுது, பறக்கிறது வானத்துல பறக்குது. இந்த ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அது ரெண்டும் தெய்வம் தான். இந்த உயிர் பொருட்கள் மட்டும் இல்லப்பா, நீ பார்க்கின்ற ஜடப்பொருள் எல்லாம் கூட தெய்வம்தான். சூரியன் நமக்கு வெயிலை கொடுக்கிறது, நிலவு இருக்கிறது, வானில் நட்சத்திரங்கள் இருக்கிறது, மேகத்தை பார்க்கிறோம். இவற்றை போலவே பல பல தோற்றம் கொண்ட ஜட பொருட்கள் அனைத்தும் தெய்வம். நீ ஏன் ரொம்ப யோசிக்கிற? இப்ப இந்த கவிதையை நான் எழுதிட்டு இருக்கேன் பத்தியா? இந்த எழுதுகோல், இந்த பேனா தெய்வம், வந்து விழுகிற இந்த எழுத்தும் தெய்வம், எல்லாம் தெய்வம். தெய்வத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்றால் நீ யார் மீது கோவப்படுவ? அல்லது யார் ஒருவரை மட்டும் உனக்கு மிகவும் பிடித்தவர் நினைக்க போற? எல்லாம் தெய்வம் தானே. அப்ப உன்னுடைய பார்வை சம திருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லோரிடமும் சமமாகத்தானே இருக்கும். அதனால்தான் சுவாமி சித்பவானந்தர் ஒரு முறை கடவுளை பார்த்ததுண்டா என்கிற கேள்விக்கு என்ன ஆணித்தரமான ஒரு பதில் சொல்கிறார். நான் கடவுளை தவிர வேறு எதையுமே பார்ப்பதில்லை. எல்லாமே அந்த இறை காட்சியாக பார்க்கின்ற அந்த அத்வைத நிலை நம் ஒவ்வொருவருக்கும் கிட்ட இறையருளும் குருவருளும் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.